நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதத்தில் அஞ்சாவது வசனத்தை படிக்கலாமா? நூற்றி இருபத்தி ஏழு அஞ்சு வசனத்தை.
கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள்.
ஆ ஆ
அழுகிப்போகும் விதையைச் சுமக்கிறவன் அழுதுகொண்டு போகிறான்.
ஆ ம்
ஆனாலும் தான் அறுத்த அரிகளைச் சுமந்து.
சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு அஞ்சு. வால வயதின் குமாரர் யாருக்கு ஒப்பா? என் பிள்ளை யார் கையில இருக்கணும்? பலவான் யாரு? ஆண்டவர் கையில இருக்கிற அம்பு. ஆண்டவர் போனா போகணும், அதை போய் சரி பண்ணுனா சரி பண்ணணும், அந்த குறியே மாறக்கூடாது. அந்த மாதிரி பலவானுடைய கைக்குள்ள இருக்கணும். இந்த வார்த்தையை ஏன் சொல்றேன்னா, கரெக்டாக இந்த டீனேஜ் வரும்பொழுது அவங்களுக்கு அம்மா அப்பா அன்பு பத்தலையா என்னான்னு தெரில, ஏதோ ஒரு ஆப்போசிட் ஜெண்டரில் அட்ராக்ட் ஆகி ஒரு மனுஷர் கையில் விழுந்துடுறாங்க. உண்மையாகவே நல்ல மனுஷன் கையில் விழுந்தா பரவாயில்ல, ஆகாவளி கையில் போய் சிக்கி சீரழிஞ்சிட்டா என்ன பண்ணுறது? பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி, ஆசை காட்டி அவங்க உணர்வுகளோடு விளையாடிட்டு டாட்டா பாய் பாயின்ட்டு போயிட்டா இது தாடி வளர்த்துன்னு பைத்தியக்காரனாட்டம் உட்காந்துருதே. என் பிள்ளை மனுஷன் கையில் விழக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுங்க. மிருகத்தை விட சில நேரத்தில் மோசமானவன் மனுஷன். உங்களுக்கு தெரியுமா? மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான்னு ஒரு வசனம் இருக்கு. அப்போ மனுஷனுக்குள்ள என்ன குணம் இருக்கு? சில நேரத்தில் மிருக குணம் ஆயிரும். அப்படிப்பட்ட துஷ்ட மனுஷர்ல எந்த மனுஷனுக்குமே அவன் அன்புக்கு அடிமையாயிட வேண்டாம்ப்பா. கரெக்டாக அதில் போய் விழுவாங்க. எதுலையும் விழமாட்டான். ட்ரக்ஸுக்கு கூட அடிக்ட் ஆக மாட்டான். அடிக்க ஒரு பொண்ணு அடிக்ட் ஆக மாட்டான். ஆனால் ஒரு பையன் கொஞ்சம் ஸ்வீட்டாக பேசின உடனே தொபுக்கடின்னு விழுந்துருவாங்க. படிப்பு மறந்துடும், பெற்றவங்க மறந்துடும், எல்லாம் மறந்துடும். தனக்கான பலன் எல்லாவற்றையும் இழந்து போகிறதற்கு ஏதுவாகிறது. அப்போது பலவானே உங்கள் கையில் என் பிள்ளை இருக்கட்டும்னு ஜெபிக்கணும். யாரும் மன யார் கையிலையும் விழுந்துட வேண்டாம். எதுக்கு விழணும்? அவனுக்குன்னு ஒரு எதிர்காலம் வரும்பொழுது நம்ம கொடுத்தா போதுமே. எல்லாம் கண்களை மூடி, ஆண்டவரே என் பலவான் உங்க கையில நான் பிடிச்சி கொடுத்துட்றேன், உங்க கரத்தில் இருக்கிற அம்பா என் பிள்ளை இருக்கட்டும் ஆண்டவரே. சொல்லுங்க, இப்போ இருந்து ஆயுசு பரியந்தம் எந்த மனுஷன் கையிலையும் அவன் விழக்கூடாதுப்பா. எந்த மனுஷனுடைய அன்புக்கும் அவன் அடிமை ஆயிடக்கூடாதுப்பா. ஏசப்பா, துஷ்ட மனிதர்கள் கையில சிக்கிரக்கூடாது. நான் மனுஷர் கரத்தில் விழாதிருப்பேனாக, கர்த்தருடைய கரத்தில் விழுவேனாக. அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது.
ஆமாப்பா, பலவான் உங்க கரத்துல அம்பா நான் ஒப்பு கொடுத்துட்டேன். நீங்க ஏற்று வழி நடத்துங்கப்பா. உங்க கையில இருக்கட்டும்ப்பா. என்றேக்கும் நீரே உமது அம்பரா துணியை நிரப்புகிற புருஷனாய் ஸ்திரீயாய் என் பிள்ளை வாழட்டும் ஆண்டவரே. இறங்குவீராக ராஜா. அல்லேலூயா.